ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Vijay T V serials ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த ஒரு time change நினைக்கிறேன். அதாவது நியூ சீரியல்ஸ்லாம் லான்ச் ஆயிருக்கு இல்லையா? ஸோ அதனால வேண்டி கொஞ்சம் இந்த ரிப்பீட் டைம் ஸ்லாட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு மார்னிங் டென் ஓ கிளாக் வந்துட்டு ஐயனார் துணை சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகும், இதனுடைய ரிப்பீட், ஓகேங்களா? ஸோ டென் தேர்ட்டிக்கு மார்னிங் வந்துட்டு B Pandian Stores season two, eleven o'clock வந்து பாக்யலட்சுமி சீரியல், லெவன் தேர்ட்டிக்கு வந்துட்டு நீ நான் காதல், டுவெல் ஓ கிளாக் வந்து மகாநதி, டுவெல் தேர்ட்டி வந்து சிறகடிக்க ஆசை. ஸோ இது வந்து அப்படி எப்படி தான் இருக்கு இல்லையா? அதே போல் ஈவினிங் த்ரீ தேர்ட்டிக்கு வந்து நம்மளுடைய தங்கமகள் சீரியல் இருக்கும். அது தொடர்ந்து ஃபோர் ஓ கிளாக் வந்து ரிப்பீட் ஸ்டார்ட் ஆகுது. ஃபோர் ஓ கிளாக் வந்து சின்ன மருமகள் சீரியல், ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து ஆகா கல்யாணம், ஃபைவ் ஓ கிளாக் வந்துட்டு சிந்து பைரவி, ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்துட்டு கண்மணி அன்போடு. ஸோ அதே போல் நைட்டு டென் தேர்ட்டிக்கு வந்துட்டு நம்மளுடைய தனம் சீரியலுடைய ரிப்பீட் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. உண்மையிலே அந்த நைட் டென் தேர்ட்டிங்கிறது வந்து ஒரு நல்ல டெசிஷன் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் அந்த ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ், அந்த ஃபைவ் தேர்ட்டி இருக்கு இல்லையா, அந்த பேண்ட் வரைக்கும் வந்துட்டு டெலிஃபேக்டரி கொடுத்துருக்காங்க. ஆகா கல்யாணம், அது தொடர்ந்து வந்துட்டு சிந்து பைரவி சீரியல். ஸோ மகாசங்கமம் வாய்ப்பு கிடையாது, ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேரலல் ஸ்லாட் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு கணக்கில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சந்தோஷம் தான். ஸோ அதே போல் அந்த டுவெல் தேர்ட்டி ஸ்லாட்ல சிறகடிக்க ஆசை உண்மையிலே பூஸ்டப் பண்ணு நினைக்கிறேன். ஏன்னா ரிப்பீட் சீரியல் கூட நல்ல ரேட்டிங் வாங்கிறது, அதை தொடர்ந்து வர ஒரிஜினல் சீரியல்ஸ் தான் வந்து ரேட்டிங் டவுன் ஆகுது அப்படின்லாம் கூட பார்க்க முடியுது. கண்டிப்பாக இந்த மூவ் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது தெரியல. பட் ஐயனார் துணைக்கு வந்து டென் ஓ கிளாக் அவங்கள வச்சு தான் அவங்க ஓப்பனே பண்ணுறாங்க ஏர்லி மார்னிங்கே. ஸோ அவங்களும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ப்ளே பண்ணி ஆகணும் ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஈவினிங் அந்த செவன் ஓ கிளாக் இம்பார்ட்டன்ட் அப்படின்றதாலுமே இந்த டென் ஓ கிளாக் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அவங்க இன்னுமே கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் இருக்கு. ஸோ ஐயனார் துணை சீரியல் கூட இப்போ ஹை வோல்டேஜ் ட்ராக் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து மேரேஜ் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் தான் ஒரிஜினல் ஸ்டோரி வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஹோப் அதுலேருந்து கொஞ்சம் டிஆர்பி பிக்கப் ஆயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு பெருசாக இருக்கு. ஸோ பார்ப்போம். ஸோ இந்த லைனப் வந்து ஓகேவா தான் இருக்கு. பட் ஆஃப்டர்நூன் சீரியல்ஸ்ல கொஞ்சம் time change, கொஞ்சம் ஸ்லாட்ஸ் சேஞ்சஸ் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பெர்ஸ்பெக்டிவ். ஸோ நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் டைம் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.